ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவம்பர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான current affairs என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஓகேவா? அது இது வந்து பார்த்திங்கன்னா தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற தலைப்பில் என்ன பண்ணிட்டுருக்கோம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக two to three current affairs என்ன பண்ணுறோம், சரி three to four current affairs என்ன பண்ணிட்டுருக்கிறோம் எக்ஸ்ட்ராவாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்துட்டு வந்தோமா கண்டிப்பாக நம்ம ஆறு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிக்ஸ் மந்த்ஸில் வந்து கண்டிப்பாக நம்ம ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட current affairs என்ன பண்ணிடுவோம், ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். ஸோ டெய்லி வந்து என்ன பண்ணிட்டு போயிருங்க, இந்த current affairs வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is, அதே போல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிற என்னுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஓகேவா? அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அவங்களும் பார்த்து யூஸ்ஃபுல் அடையட்டும். ஓகேவா? அதேமாதிரி என்னுடைய டெய்லி ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஸோ இந்த nine seven five double zero double eight zero five two இந்த வாட்ஸ்அப் நம்பர் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நேம் சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ உங்களுடைய நேம் சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுடைய உங்களை வந்து என்னுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஆட் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அது ஆல்ரெடி எழுதிட்டுருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோஸ்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ தேசிய பால் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஓகேவா? First question. So November இருபத்தாறு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய பால் தினம் என்ன பண்ணுறோம், நம்ம இந்தியாவில் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெர்கிஸ் குரியன். ஓகேவா? ஸோ வெர்கிஸ் குரியன் நல்லா நம்மளுக்கு தெரியும். எக்கனாமிக்ஸில் இந்த பேர் நம்ம படிக்காமல் வரவே முடியாது. ஓகேவா? ஸோ வெர்கிஸ் குரியன் அப்படிங்கிற இந்தியர். ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? வெள்ளை புரட்சி இதே வந்து ஒன் வேர்டு தான். ஓகேவா? வெள்ளை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெர்கிஸ் குரியன். ஸோ வெள்ளை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாலை குறிக்குது. ஓகேவா? ஸோ இந்த பாலை குறிக்கிறது தான் இந்த வெள்ளை. ஸோ வெள்ளை புரட்சியின் தந்தை வெர்கிஸ் குரியன். இவருடைய பிறந்த நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி நவம்பர் இருபத்தாறு. ஓகேவா? ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேசிய பால் தினமாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டாடப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பா தேசிய பால் தினத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண இயர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிசிஎஸ்ஸின் நிறுவனர். ஓகேவா? ஸோ இந்த ஃபகீர்சந்த் கோலி. ஓகேவா? ஸோ ஃபகீர்சந்த் கோலி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசிஎஸ்ஸின் நிறுவனர். அதே மாதிரி ஃபஸ்ட்டு சிஇஓ. ஓகேவா? ஃபஸ்ட்டு சிஇஓ, சிஇஓனா chief executive officer and owner. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபகீர்சந்த் கோலி. இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெத் ஆகிட்டார். ஸோ அதுக்காக தான் இந்த கரண்ட் அஃபேர்ஸை எடுக்க வேண்டியதாகிடுச்சு. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தொழில்நுட்பத்துறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேவா? காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் இந்திய தொழில்நுட்பத்துறை முன்னேறதுக்காக ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பாடுபட்டார். ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நூறு மில்லியன் யூஎஸ் டாலர், ஓகேவா, யூஎஸ் டாலரில் ஐடி துறையை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணார் இவர்? ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். ஓகேவா? இந்தியாவுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் இந்திய தொழில்நுட்பத்துறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார் இந்த ஃபகீர் சந்த் கோலி. ஓகேவா? இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா டிசிஎஸ், டிசிஎஸ்னால் தெரியும் நம்மளுக்கு, டாடா கன்சல்சன் கா டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். ஓகேவா? இதனுடைய நிறுவனர் மற்றும் சிஇஓ, ஃபஸ்ட்டு சிஇஓ இவர் தான். ஓகேவா? ஸோ இவர் வந்து இப்போ டெத் ஆகிட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு எந்த சங்கத்திற்கு விளையாட்டு அமைச்சகம், ஓகேவா, ஸோ விளையாட்டு மத்திய விளையாட்டு அமைச்சகம் மீண்டும் அங்கீகாரம் வழங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இந்திய வில்வித்தை சங்கத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா இதை கேன்சல் பண்ணாங்க. ஓகேவா? இந்த வில்வித்தை சங்கத்துக்கான அங்கீகாரத்தை என்ன பண்ணாங்க, கேன்சல் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்திய இந்திய வில்வித்தை சங்கத்துக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் என்ன பண்ணிருக்கிறாங்க, அங் அங்கீகாரம் வழங்கியிருக்கிறாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயருக்கு மட்டும்தான் இது வந்து பார்த்திங்கன்னா செல்லுபடி ஆகும். ரைட்டாக? ஒன் இயருக்கு மட்டும்தான் செல்லுபடி ஆகும். மறுபடியும் கன்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எண்டில் தான் என்ன பண்ணுவாங்க, முடிவு பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேன்சல் பண்ணாங்கன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திய வில்வித்தை சங்கத்துக்கு நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய எலெக்ஷன் வந்து இவங்க நடத்தலை. ஓகேவா? ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடத்திருக்கணும். ரைட்டா? எலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சில நடத்தி இந்த இந்திய வில்வித்தை சங்கத்தினுடைய நிர்வாகிகளை என்ன பண்ணியிருக்கணும், இவங்க வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்துருக்கணும். ஓகேவா? ஸோ பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த எலெக்ஷனை நடத்தாமல் விட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை மேனேஜ் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னு சொல்லி தெரியாத இருந்ததுனால இதை வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு காரணம் காட்டி என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த இந்திய வில்வித்தை சங்கத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்ரூவல் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஆக்டிவாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு என்கரேஜாக இருக்குது. ஓகேவா? பார்க்கலாம். இது வந்து ஒன் இயருக்கு தான் இப்போ கொடுத்துருக்குறாங்க. அது மீண்டும் எக்ஸ்டன் ஆகுமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷன்லாம் மீண்டும் நடக்கணும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய வில்வித்தையினுடைய பிளேயர்ஸினுடைய ஆட்டங்கள், ஸோ இது எல்லாத்தையும் பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இது கண்டினியூ ஆகுமா என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? Next current affairs. Next one பார்த்திங்கன்னா பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா. ஸோ ஓகேவா? ஸோ மத்திய அரசினுடைய திட்டம் நல்லா பார்த்துக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைந்த வட்டி காப்பீட்டு திட்டம் இது. ஓகேவா? ஸோ குறைந்த வட்டி காப்பீட்டு திட்டம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அஞ்சல் பரிவர்த்தனை வங்கி. ஓகேவா? ஸோ இந்திய அஞ்சல் பரிவர்த்தனை வங்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சல் பரிவர்த்தனை வங்கி. ஓகேவா? ஸோ இவங்க தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. யார் கூடனா பிஎன்பி மெட்லைஃப் இன்சூரன்ஸ் அவங்க கூட சேர்ந்து, அந்த நிறுவனத்து கூட சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதாவது பிஎன்பி மெட்லைஃப் இன்சூரன்ஸு கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய அஞ்சல் பரிவர்த்தனை வங்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறைந்த வட்டி காப்பீட்டு திட்டமான பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படிங்கிற திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறணும், வளர்ச்சி அடையணும். ஓகேவா? அவங்களுக்கு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த குறைந்த வட்டி காப்பீட்டு திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்திய அஞ்சல் பரிவர்த்தனை வங்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பிஎன்பி மெட்லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனத்தோடு சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்திய அஞ்சல் பரிவர்த்தனை வங்கியில் வாடிக்கையாளராக இருக்கக்கூடிய அத்தனை கஸ்டமருக்குமே இந்த திட்டம் பொருந்தும். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து போய் சேரும். ஓகேவா? ஸோ சாதாரணவங்களுக்கு கிடையாது, அந்த வங்கியினுடைய கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகும். ஓகேவா? Next one is next one பார்த்திங்கன்னா எந்த மாதம் மூலம் முதல் லேண்ட்லைனுக்கு செல்ஃபோனிலிருந்து அழைக்க பூஜ்ஜியம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா லேண்ட்லைன் டு செல்ஃபோனு, லேண்ட்லைன்லேருந்து செல்ஃபோனுக்கு. ஓகேவா? ஸோ செல்ஃபோனுக்கு மாற்றிக்கோங்க. ஓகேவா? லேண்ட்லைன்லேருந்து செல்ஃபோனுக்கு வந்து ஃபோன், இப்போ லேண்ட்லைன் எடுத்து செல்ஃபோனுக்கு ஒரு செல்லுக்கு நம்ம ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னா அழைக்கும் போது பூஜ்ஜியம் கட்டாயம். ஓகேவா? அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஒன்று. ஓகேவா? ஸோ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இது என்ன பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ ஒரு லேண்ட்லைன் எடுத்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நம்பர். ஓகேவா? ஸோ நைன் செவன், ஓகேவா, nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற நம்பரு இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து இந்த பத்து நம்பர் போட்டாவே என்ன ஆயிரும், லேண்ட்லைன்லேருந்து இந்த பத்து நம்பர் போட்டாவே என்ன ஆயிரும், அந்த செல்ஃபோனுக்கு அந்த நம்பர் போயிடும், கால் போயிடும். பட் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பத்து நம்பர் போட்டால் இனிமேல் போகாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜீரோ போட்டு போட்டால் தான் பதினோரு நம்பர். ஓகேவா? அதில் ஃபஸ்ட் நம்பர் ஜீரோ, இந்த ஜீரோவை ஃபஸ்ட்டு போட்டால் மட்டும்தான் இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட்லைன்லேருந்து செல்ஃபோனுக்கு கால் போகும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா போகாது. ஸோ அந்த ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன பண்ண போகிறாங்க, கொண்டு வராங்க. ஓகேவா? ஸோ அதனால் இது நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் சமஸ்கிருதத்தில் பதவியேற்ற இந்திய எம்பி. ஓகேவா? இந்திய சமஸ்கிருதத்தில். ஓகேவா? ஸோ அவங்க நாட்டினுடைய எம்பி தான் அவங்க, இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க இவங்க. ஓகேவா? ஸோ இந்திய வம்சாவளி கொஸ்டினை மாற்றிக்கோங்க. ஓகேவா? இந்திய வம்சாவளியை சேர்ந்த சமஸ்கிருதத்தில் பதவியேற்ற நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் சமஸ்கிருதத்தில் பதவியேற்ற அந்த எம்பி அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நாடாளுமன்றத்தை சாரி இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே கிடையாது. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேருமே கிடையாது. ஓகே, அவர் யார்? அவர் வந்து பார்த்திங்கன்னா சௌரவ் சர்மா. ஓகேவா? சௌரவ் சர்மா அவர் பேர். ஓகேவா? ஸோ அவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சௌரவ் சர்மா அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் சமஸ்கிருதத்தில் பதவியேற்ற இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் ஆவார். ஓகேவா? அவர் வந்து எம்பியாக இப்போ பதவி ஏற்க ஏற்றுட்டாரு. அவர் வந்து சமஸ்கிருதத்தில் என்ன பண்ணிருக்கிறாரு, அந்த உறுதிமொழியை சொல்லி என்ன பண்ணிருக்கிறாரு, ஏற்றிருக்கிறாரு. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூசிலாந்து வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்கட்சியே ஜெயிச்சிருச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே தொழிற்கட்சி தான் ஆட்சியில் இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது முறையாக மறுபடியும் கண்டினியூவாக என்ன ஆகி போச்சு, அந்த தொழிற்கட்சியே ஜெயிச்சிருச்சு. மறுபடியும் ரெண்டாவது முறையாக என்ன ஆகிட்டாங்க, இந்த ஜெசிந்தா. ஓகேவா? ஜெசிந்தா இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜெசிந்தா அவர்களை தான் என்ன பண்ணிட்டாங்க, பிஎம் ஆகிட்டாங்க. செகண்ட் டைமு பிஎம் ஆகிட்டாங்க. ஸோ அவருடைய அமைச்சரவையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சௌரப் சர்மா அப்படிங்கிற இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒரு எம்பியாக பதவி கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹாமில்டன் தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஹாமில்டன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு தொகுதி இருக்குது. ஓகேவா? அந்த ஹாமில்டன் தொகுதியில் என்ன பண்ணிருக்கிறாங்க, நின்று ஜெயிச்சிட்டாங்க. அப்போ இவங்க எம்பி ஆகிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதவி பிரமாணம் எடுக்கணும், நல்லாவே நம்மளுக்கு தெரியும். ஸோ வந்து அந்த குடியரசுத் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதவி பிரமாணம் அவங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ அதனால் அந்த பதவி பிரமாணம் எடுக்கும்போது அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, இங்கிலீஷில் எடுக்காமல் ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருத மொழியில் என்ன பண்ணிருக்கிறாரு, எடுத்துருக்கிறாரு. ஓகேவா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இந்தி மொழியில் எடுத்துருக்கிறாரு. So very very important. Next one is next one பாருங்கள், அரசின் உதவி வீடு தேடி வரும் திட்டம். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, திட்டம்லாம் பயங்கரமாக இருக்குது. ஓகேவா? எந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் தான் பார்த்திங்கன்னா இந்த அரசின் உதவி வீடு தேடி வரும் திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மேற்கு வங்கத்தினுடைய சிஎம் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றுலேருந்து ரைட்டா ஜனவரி முப்பது. ஓகேவா? ஸோ ஜனவரி முப்பது. ஓகேவா? இந்த நாள் வரலுமே வந்து பார்த்திங்கன்னா அரசு முகாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும், ஓகேவா, தினமும் ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகாம் போடுறாங்க. டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா முகாம் போடுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இதுவரையிலும் என்னென்ன வந்து கவர்மெண்ட்லேருந்து வாங்காத இருந்தா இருக்கிறாங்களோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கலாம், பெனிஃபிட் அடையலாம். ஓகேவா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேட்டு அதை பெற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காசம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை போட்டிருக்கிறாங்க, அரசின் உதவி வீடு தேடி வரும் திட்டம். ஓகேவா? ஸோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த முகாம், அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா முகாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கிட்டே, அவங்க ஏரியாவில் அவங்க வீட்டுக்கிட்டே போடுறாங்க. அதுதான் வீடு தேடி வர்றாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? வீட்டு வீட்டுக்கு கதவு தட்டி தரல, அவங்க ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஒன்று டு ஜனவரி முப்பது வரலும் என்ன பண்ணுறாங்க, முகாம் போடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு என்ன தேவையோ, ஓகேவா, அரசின் மூலமாக என்ன வாங்கணும்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், அங்கேயே வந்து அவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு வங்காளத்தினுடைய சிஎம் மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த அரசின் உதவி வீடு தேடி வரும் திட்டத்தின் மூலமாக என்ன பண்ணிருக்கிறாங்க, செயல்படுத்துகிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வங்க மொழியில் வந்து பார்த்திங்கன்னா சியோர் சியோர் சர்க்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த திட்டத்துக்கு பேர். ஓகேவா? சியோர் சியோர் சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வங்க மொழியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அரசின் உதவி வீடு தேடி வரும் திட்டம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், பத்தாவது தேசிய அறிவியல் திரைப்பட விழா எப்போது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபதில் தான் என்ன பண்ணியிருக்குது, நடந்திருக்குது. ஓகேவா? நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபதில் தான் இந்த பத்தாவது தேசிய அறிவியல் திரைப்பட விழா நடந்திருக்குது. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா விஜயன் பிரசார் அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பாடு செஞ்சுருக்குது. ஓகேவா? விஜயன் பிரசார் அப்படிங்கிற நிறுவனம் இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நிறுவனத்துக்கு கீழே என்ன பண்ணுது, இந்த விஜயன் பிரசார் அப்படிங்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா செயல்படுது. ஸோ இந்த விஜயன் பிரசார் அப்படிங்கிற அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தி நாலில் இந்த பத்தாவது தேசிய அறிவியல் திரைப்பட விழாவை என்ன பண்ணுறது தொடங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? Next one is okay next one பார்த்திங்கன்னா ஹைப்பர்லூப் தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர். ஓகேவா? ஸோ தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சரஸ்வந்த். ஓகேவா? வி கே சரஸ்வந்த் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைப்பர்லூப் தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழு குழுவுக்கு இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் வி கே சரஸ்வந்த். இவர் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆயோக்கினுடைய உறுப்பினர். ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆயோக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறுப்பினர். ஓகேவா? ஸோ இந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆயோக்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. சாத்தியக்கூறுகளை ஆராய்ச்சி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி செய்து ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையை நிதி ஆயோக்கிட்ட ஒப்ப ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த நிதி ஆயோக் வந்து பார்த்திங்கன்னா அவங்க உறுப்பினர்களில் ஒருவரான இந்த வி கே சரஸ்வந்த் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, குழுவின் தலைவராக என்ன பண்ணியிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஹைப்பர்லூப் தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகளை என்ன பண்ண போகிறாங்க, ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட் தர போகிறாங்க. ஓகேவா? அதான் அதே சமயம் நிதி அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னு தெரியும். ஓகேவா? ஸோ நேஷ்னல் டிரான்ஸ்ஃபார்மிங், ஓகேவா, National Institution for Transforming India. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணார், இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு, ஓகேவா, ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்டு பதினஞ்சு அன்னைக்கு என்ன பண்ணார், அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அதாவது ஃபைவ் இயர்ஸ் பிளான் என்ன பண்ண போகிறேன் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம், நிதி ஆயோக் என்ன பண்ண போகிறோம், கொண்டு வர போகிறோம். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். அதை அந்த அனௌன்ஸ்மெண்ட் படி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிதி ஆயோக் அமுலுக்கு வந்துருச்சு. ஓகேவா? அதுதான் இந்த நிதி ஆயோக் பற்றி ஓகே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. ஓகேவா? Next one, okay next current affair பார்த்தீங்கன்னா ஆசியாவில் லஞ்சம் அதிகமாகும் அதிகம் காணப்படும் நாடு அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? இந்த டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல், ஓகேவா, டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வருஷமும் இந்த கருத்து கணிப்பை எடுத்துருக்கிறாங்க. இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த கருத்து கணிப்பை எடுத்துருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது பர்சன்டேஜ் பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆசியாவிலேயே லஞ்சம் அதிகமாக வாங்குற கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்போடியா இருக்குது. ரெண்டாவது இடத்துல யார் இருக்கிறாங்க? கம்போடியா இருக்கிறாங்க. மூணாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேசியா இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்தியா, ரெண்டாவது கம்போடியா, மூணாவது இந்தோனேசியா. இந்த மூணு நாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்குது. அதேமாதிரி ஆசியாவில் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் கம்மியாக இருக்கிற நாடு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மாலத்தீவு. ஓகேவா? ஸோ மாலத்தீவில் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் கம்மியாக இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான்லேயும் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் நிறுவனம் என்ன பண்ணிருக்கிறாங்க, அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸும் முடிஞ்சிச்சு. நம்ம மீண்டும் வேறு ஒரு நாட்களுக்கான கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you friends.